நம்மளோட உறவினர்களோ இல்ல நண்பர்களோ யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்க வீட்டுல போய் தான் நம்ம வந்து இறந்தவங்களுடைய பகிர்ந்துப்போம் யாரு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளேயே வெளியே வராம வீட்டுக்குள்ள உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும் அது என்ன கல்ச்சர் அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க துக்க நிகழ்வு கிடையாது அது சமைஞ்ச பொண்ணதான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பாப்பாங்க சமைஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டுல இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம் அந்த மரணத்துல இறங்குவாளுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியா போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது ஒரு சமந்த பொண்ணை எப்படி வீட்டுல வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார உறவினர்கள் வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பார்ப்பாங்க அது போல நீங்க பஸ்ஸ வச்சு வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு நான் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனவே செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருக்கிறேன் ஆனா முடியல ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது உங்களால மரணம் ஏற்பட்டிருக்கு உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு அப்போ உங்களால எல்லா விஷயமும் நடந்துருக்கு நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலைல விழுந்தா இருந்தா அவன் அவங்களுக்கு அந்த உசுரை நீங்க திரும்பி கொடுத்துற முடியுமா போன அந்த சின்ன அந்த சின்ன ரெண்டு குழந்தை உயிர் திரும்ப வருமா கர்ப்பிணி பெண்ணுடைய கருவில இருந்த அந்த கரு திரும்பி கிடைக்கும் அந்த அந்த குடும்பத்துக்கு எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா தோட்டம் ஆதரவா இல்ல அங்க ப்ரைமஸ் பண்ணி வெளியே அமைச்சிருக்கிறாங்க யாருமே வந்து வந்து கு கிராமத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு சினிமா திடையிலேயே பார்த்தவங்க ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில வந்து விழுந்துட்டாரே அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் எனக்கு கூட இருக்கும் அது ஐயோ நம்ம காலல வந்து விழுந்துட்டாரு சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்தி கேட்கிறாருன்னு நம்ம நமக்கு தோணும் அது போல அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையா திருந்தியோ வருந்தியோ நடிக்கிற விஜய் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டிருக்கவே வாய்ப்பே இருக்காது அப்படி இருந்திருந்தா அவரு என்ன பண்ணிருக்கணும் அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம நீங்க நீங்க பாதுகாப்பே கிடைக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு சும்மா அந்த அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் பேசுறாங்க உயிருக்கு எந்த அச்சுறுத்தல் யாருக்குமே இருக்காது நீங்க நேரடியா நீங்க எப்படி நீங்க ஸ்விட் கார்ல வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க அப்ப எந்த ஒரு கிரௌடும் வரது இல்லையே தமிழ்நாட்டிலேயே அதுவும் சென்னையிலேயே சென்னை பெருநகரத்திலேயே அவர் சுற்றுப்பயணம் வந்து இருக்கிறார் தனியா ஒரு கார்ல வராரு அது போல நீங்க வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீடா நீங்க வந்து இல்ல இரவு நேரத்திலயோ இல்ல விடிய காலையோ நீங்க பாத்துட்டு வந்திருக்கலாமே நீங்க அதை விட்டுட்டு இங்க இருந்து புயல் வர நேரத்துல நீங்க வந்து பஸ்ஸை வச்சு அங்க இருந்து நீங்க வர வச்சு சமைஞ்ச பொண்ணு வீட்டுல இருக்கிற மாதிரி வந்து நீங்க பாத்து நீங்க அனுப்பிங்க இதெல்லாம் என்ன கல்ச்சர் இதெல்லாம் என்ன பண்பாடு மனிதனையான சிறு துளி கூட இல்ல

ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும் போது அவரையே வந்து திட்டமிட்டு தான் பண்ணாங்க அப்படின்றீங்கன்னு அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க பாதிக்கப்ப ஏற்படுத்தணும் நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா இல்லையே